தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயமுற வாழ்வதற்கு. கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய கனடா வாழ் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம். ஆறாவது அனைத்துலக திருக்குறள் மாநாட்டை செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு University of Toronto Scarborough Orient Ontario Canada என்கின்ற உலகத்தில் மிக முக்கியமான பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு உலகெங்கிலும் இருந்து தமிழர்கள் ஒன்று கூடி இருக்கின்ற இந்த வரலாற்று நிகழ்வில் தமிழ்நாடு அரசின் சார்பாக தமிழ்துறை, தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சகத்தின் கீழே மிக வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கம் என்கின்ற தமிழ்நாடு அரசின் நிறுவனத்தின் துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் ஒரு மாதத்திற்கு முன்னால் தான் பொறுப்பெடுத்தேன். அந்த பொறுப்பில் நின்று கொண்டு இந்த மாநாட்டில் பங்கெடுப்பது என்பது என் வாழ்க்கையில் மிக முக்கியமான நகர்வாக நான் கருதுகிறேன். திரு சிவன் இளங்கோ அவர்களை எனக்கு ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக தெரியும். ஒவ்வொரு முறை அவரை சந்திக்கின்ற பொழுதும் தமிழை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்துவதற்கான முனைப்புகளில் அவர் ஈடுபட்டிருப்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். கொரோனா காலத்திற்கு அந்த நேரத்தில் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கைக்காக அவர் போராடிய அந்த போராட்டத்தை, அதில் அவர் கண்ட வெற்றியை இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பல கோடி மக்களில் நானும் ஒருத்தி. அவருடைய அந்த முயற்சியின் காரணமாக இன்றைக்கு இந்த அனைத்துலக திருக்குறள் மாநாடு கனடாவிலே நடைபெறுகிறது. அதிகாரம், பொருளாதாரம் இந்த இரண்டின் உயர்வுகளுக்குள்ளாக இருக்கக்கூடியவர்களிடத்தில் கல்வி நிலையிலே, ஆய்வு நிலையிலே தமிழ் போய் சேர்கின்ற பொழுது அது இனத்தை காக்கக்கூடிய மிக முக்கியமான நகர்வாக வரலாற்றிலே குறித்து கொள்ளப்படும் என்பதற்கு கனடாவில் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆறாவது திருக்குறள் மாநாடு ஒரு சாட்சியாக விளங்கப் போகிறது என்பதனை மட்டும் நான் இந்த மன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னுடைய வாழ்த்தை முழுமையாக அண்ணன் சிவன் இளங்கோ மற்றும் டாக்டர் லம்போதரன் மற்றும் மற்ற அனைத்து நிர்வாக உறுப்பினர்களுக்கும் நான் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். உலக தமிழ்ச்சங்கங்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வரக்கூடிய பணி எனக்கு இந்த அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் தரப்பட்டிருக்கிறது. நான் இந்த திருக்குறள் மாநாட்டை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், மதம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு மறை உண்டு. இஸ்லாமியர்களுக்கு மறை உண்டு, கிறிஸ்துவர்களுக்கு என்று மறை உண்டு, ஹிந்து மதத்தை பின்பற்றுகின்றவர்களுக்கு என்று நூல் மறை உண்டு. நீங்கள் வேறு எந்த இனத்தை எடுத்துக்கொண்டாலும், மேற்கத்தியத்தில் எந்த இனத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்தந்த மதம் சார்ந்தவர்களுக்கு ஒரு மறை நூல் உண்டு. எனக்கு தெரிந்த அளவில் இந்த உலகத்திலேயே ஒரு மொழி பேசுகின்ற இனத்திற்கு என்று ஒரு மறை இருக்கிறது என்றால் அது திருக்குறள் என்கின்ற ஒரு நூல் மட்டும்தான். ஜாதி மத எல்லைகளை கடந்து ஒரு மொழி பேசுகின்றவர்களுடைய இனத்திற்கு என்று ஒரு சட்ட புத்தகமாக திகழ திகழக்கூடிய இந்த திருக்குறளுக்கு இன்றைக்கு மாநாடு எடுக்கப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வாளர்கள் கல்வி ரீதியாக பல கட்டுரைகளை வழங்க இருக்கிறார்கள். அது வரலாற்றிலே மிக முக்கியமான தரவுகளாக மாற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் இந்த அமைப்பாளர்களுக்கு முன்வைக்கிறேன். இந்த தொடக்க விழாவில் இருக்கக்கூடிய இந்த வாழ்த்துறையில் இந்த ஒரு குறளோடு என்னுடைய இந்த வாழ்த்துறையை நிறைவு செய்கிறேன். வள்ளுவர் பேராசான் இப்படி சொல்கிறார்: மன நலம் நன்கு உடையார் ஆயினும், மன நலம் நன்கு உடையார் ஆயினும் சான்றோர்க்கு இன நலம் ஏமாப்புடைத்து. என்ன பொருள் என்றால், தமிழ் சான்றோர்கள் மனநலம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுது அவர்கள் சார்ந்த அந்த மொழிக்கு பாதுகாப்பு வரும் என்றால், இந்த மனநலம் சார்ந்த அனைத்து பெருமக்களும் இனநலம் சார்ந்தவர்களை முன்னெடுக்கின்ற பொழுதுதான். இது இன நலத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு மொழி மாநாடு. இந்த மொழி தமிழ் மொழியின் வேதமாக திகழக்கூடிய, மறையாக திகழக்கூடிய இந்த திருக்குறள் மாநாடு இந்த மூன்று நாட்களில் மிக வெற்றிகரமாக தன்னுடைய பாதையை தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டின் சார்பிலும் தமிழ்நாடு அரசின் சார்பிலும் என்னுடைய தமிழ்ச்சங்கம் சார்பிலும் உங்களுடைய அத்துணை பேருடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காக நான் வந்திருந்தாலும் கூட என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.